Hi everyone. நேற்று இலங்கை பூராகவும் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய விடயம் அக்குரணையில் இயங்கி வரும் மிலானோ பேக்கரியில் ஏற்பட்ட தீ விபத்து. இந்த தீ விபத்திற்கான காரணம் வெளியாகியுள்ளது. அக்குரணை மக்களின் ஒத்துழைப்பு காரணமாக பாரிய விபத்து கட்டடங்களுக்கு மாத்திரம் சேதங்கள் ஏற்பட்ட நிலையில் தடுக்கப்பட்டது. தீயணைப்பு படை வருவதற்கு தாமதமான நிலையிலும் தீ முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். நேற்று அதிகாலை 6:30 மணி அளவிலே அக்குரணையில் இயங்கி வரும் மிலானோ பேக்கரியில் மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. இந்த தீ விபத்து காரணமாக கண்டி மாத்தளை A9 வீதி கூட மூடப்பட்ட நிலை காணப்பட்டது. என்றாலும் நேற்று காலை 10 மணி அளவிலே இந்த தீ விபத்து முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. அக்குரணை மக்களின் ஒன்றிணைந்த செயற்பாடுகள் காரணமாகவும் இறுதி கட்டத்திலே தீயணைப்பு படை வருகை தந்த நிலையிலும் அவர்களுடைய உதவி காரணமாகவும் இந்த தீ விபத்து முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டது. என்றாலும் அங்கே காணப்பட்ட மிலோனா பேக்கரி உட்பட சர்வதேச பாடசாலையும் தீக்கிரையாகியிருந்தது. இந்த நிலையிலே இந்த தீ விபத்திற்கான காரணம் தற்பொழுது வெளியாகியுள்ளது. மிலானோ பேக்கரியில் காணப்பட்ட மின் அடுப்புகளுக்கு வழங்கப்படும் மின்சார அமைப்பில் ஏற்பட்ட மின் கசிவு காரணமாகவே இந்த தீ விபத்து ஏற்பட்டிருக்கும் என முதல்கட்ட விசாரணைகளில் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அதே போன்று அளவத்குட போலீசார் மேலதிக விசாரணைகளையும் நடாத்தி வருகின்றனர். இந்த கட்டடத்துக்கு ஏற்பட்ட தீ அகல் சர்வதேச பாடசாலைக்கும் பரவியிருந்த நிலையிலே மக்களின் முயற்சி காரணமாகவே மிகப்பெரிய தீ விபத்து தடுக்கப்பட்டிருந்தது. தீயணைப்பு படையினர் இறுதி கட்டத்திலே வருகை தந்திருந்தனர். இலங்கையை பொறுத்த மட்டில் அனைத்து பிரதேசங்களிலும் தீயணைப்பு படையினரோ தீயணைப்பு வாகனங்களோ இல்லாத நிலையில் மாகாணங்களுக்கு ஒன்று என்ற அடிப்படையிலே இந்த தீயணைப்பு பிரிவும் தீயணைப்பு வாகனங்களும் காணப்படுகின்றது. அதிலும் மாகாணங்களில் கூட ஒழுங்கான முறையில் இயங்காத பல இடங்களே காணப்படுகின்றது. இவ்வாறான நிலையிலே வேகமான முறையில் தீயை கட்டுப்படுத்த முடியாத நிலை காணப்பட்டது. 6:30 மணி அளவிலே ஏற்பட்ட தீ 10 மணி அளவிலே கட்டுப்படுத்தப்பட்டது. அதே போன்று இந்த பேக்கரியில் காணப்பட்ட 50 எரிவாயு சிலிண்டர்கள் அகற்றப்பட்டதன் ஊடாகவே இந்த தீ விபத்து பாரிய தீ விபத்தாக ஏற்பட்டு உயிர் சேதங்கள் ஏற்படாமல் தடுக்கப்பட்டது. என்றாலும் இவ்வாறு வர்த்தக நிலையங்கள் அதிகமாக காணப்படும் இடங்களிலும் பிரதானமான நகரங்களிலும் தீயணைப்பிற்காக, அதாவது அனர்த்த முகாமைத்துவங்கள் நிறுவப்பட வேண்டும். அவ்வாறு நிறுவப்பட்டால் மாத்திரமே இவ்வாறு ஏற்படும் விபத்துக்களில் இருந்து வேகமாக கட்டுப்படுத்த முடியும். இல்லை என்றால் பல கோடி சொத்துக்களை போன்று பல நூறு உயிர்கள் கூட காவு கொள்ளக்கூடிய நிலை ஏற்படலாம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.